புதுவையில் லாரி வேன் மோதல், போக்குவரத்து பாதிப்பு. திண்டிவனத்திலிருந்து ஜல்லி லோடு ஏற்றிக்கொண்டு புதுவை வழியாக கடலூருக்கு நேற்று காலை ஒரு டிப்பர் லாரி சென்றது. அந்த லாரி ராஜீவ்காந்தி சிக்னலை கடந்து எல்லை பிள்ளைச்சாவடி சாரதாம்பாள் கோவில் சந்திப்பு அருகே சென்றபோது 100 அடி சாலையை கடக்க அண்ணா நகரிலிருந்து சாரதாம்பாள் நகரை நோக்கி திடீரென வேன் ஒன்று வந்தது. இதனால் எதிர்பாராத விதமாக வேன் மீது டிப்பர் லாரி மோதி விபத்துக்குள்ளானது. இதில் வேன் கடுமையாக சேதமடைந்தது. இந்த விபத்தில் இரு வாகனத்தில் வந்த நபர்கள் யாருக்கும் எவ்வித பாதிப்பும் ஏற்படவில்லை. இருப்பினும் அப்பகுதியில் சிறிது நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. தகவல் அறிந்து சம்பவ இடத்துக்கு வந்த போக்குவரத்து போலீசார் விபத்துக்குள்ளான வேனை அப்புறப்படுத்தி போக்குவரத்தை சரி செய்தனர். இதுகுறித்து போக்குவரத்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.